எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கனவு தோட்டத்துக்கு மழை பெஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அறுவடை பண்ணலான்ட்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா தூறல் போட்டுட்டு தான் இருக்குது. ஆனால் வெளிச்சமாகவும் இருக்குது, தூறலும் வந்து போட்டுட்ருக்கு. அப்படியே நான் மெதுவாக அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா தூறல் போடும்போது கொஞ்சம் காயெல்லாம் பறிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தால் வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா செம்மையாக வளர்ந்து போயிருக்குங்க. இது ஏனை தந்த வெண்டைலாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய காய் 2 காய் முத்தியே போயிடுச்சு. பார்க்க மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஐயோ ஃபஸ்ட்டு காயை பறிக்க முடியலையேன்ற அளவுக்கு வேதனையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பச்சை வெண்டை தான் ஓரளவுக்கு வந்துட்டு ரொம்ப முத்தலை. அதனால் அதுலேயும் ஒரு சில காய் முத்தி இருந்துச்சு. அதெல்லாம் விட்டுட்டு அப்புறம் பாக்கி காயெல்லாம் அறுவடை பண்ணிடலாம். ஆனாலும் பெருசு பெருசாக பார்க்க புசு புசுன்னு நீட் நீட்டாக இருக்குங்க. ஏன்னா தந்த வெண்டையும் பெரிய பெரிய காயெல்லாம் இருக்குது. சரி அதெல்லாம் சேர்த்து இன்றைக்கி அறுவடை பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லா வெண்டையும் அறுவடை பண்ணுறோம். கொஞ்சம் குட்டி பிஞ்சியும் சேர்த்து அறுவடை பண்ணிக்கலாம், ஏன்னா நாளைக்கு வர முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சின்னதும் சேர்த்து அறுவடை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் பாருங்கள் வெண்டைக்காயெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஆனால் ஒரு 4 காய் இருந்தாலே 100 கிராம் இருக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு பெரிய பெரிய வெண்டைக்காயாக இருக்குதுங்க. ஏன்னா இடையில பிரேக் போட்டால் இதாங்க ஒரு பிரச்சனை. வெண்டைக்காய்க்கு மட்டும் ஒன்று விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக பறிச்சே ஆகணும். பறிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் பிரேக் போட்டாலும் பெரிய பெரிய வெண்டைக்காயாக ஆகிடும். அது ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஏனை தண்டை வெண்டை வந்து முத்தி போயிடுச்சுங்க. அப்புறம் அதிலே வந்துட்டு இன்னும் 2 ஏனை தண்டு வெண்டை இருக்குது கொஞ்சம் பறிக்கிற ஸ்டேஜில். சரி அதை பறிச்சுக்கலாம். அதையும் பண்ணால் வேஸ்ட்டாக ஏற்கனவே 2 பெரிய பெரிய ஏனை தந்த வெண்டை ஒரு மரத்துக்கு மேலே இருக்கும் போலங்க. 2 காய் வேஸ்ட்டாக போயிடுச்சு. விதைக்கி வச்சுக்கலாம், இருந்தாலும் மாடி தோட்டத்துலேயும் வேறு முத்தி போயிருக்குது. அதனால் இங்கே வந்துட்டு 2 காய் ஏற்கனவே முத்தி போச்சு. அதனால் ஜனவரிக்கு அதை விட்டுற வேண்டியதான். 2 வெண்டைக்காய் நான் ஏனை தந்த வெண்டை பறிச்சிட்டேங்க. அது ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. என்ன ஒரு பிரச்சனைனா இது நாளைக்கு நாளான்னைக்கு பறிக்க வேண்டிய காய் தான், நாளைக்கு வர முடியுமான்னு தெரியாதுல்ல. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இடையில 2 நாள் பிரேக் போட்டதும் இங்கே பாருங்கள் தோட்டத்தில் எவ்வளோ பெரிய பூசணிக்காய் இருக்குது பாருங்கள். நல்லா அங்கங்கேயும் நிறைய காய் இருக்குது. நான் உங்ககிட்ட ஒரு சில காய் மட்டும் காமிச்சிக்கிறேன். இதோ பாருங்கள், இங்கே ஒரு இலைக்கடியில் இங்கே ஒரு பூசணிக்காய். ஆனால் பறிச்சா ஒரு சாம்பார் வைக்கலாம், அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. ஆனால் ரொம்ப பெருசாகும் இல்லைங்களா, உங்களுக்கே தெரியும் பூசணிக்காயெல்லாம் எவ்வளோ பெருசு வளரும்னு சொல்லிட்டு. அதனால் பறிக்கலை, குட்டி அது பிஞ்சாக தானே இருக்கும் ரொம்ப, அதனால் அப்படியே விட்டாச்சு. அதனால் பூசணிக்காய் ஃபஸ்ட் டைம் பார்த்தது கனவு தோட்டத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஆடிப்பட்டம் போட்ட விதைகளில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே வெண்டைக்காய், கத்திரிக்காய், கொத்தரங்காய், பாவக்காய்லாம் அறுவடை பண்ணிட்டோம். இன்னும் கொடிக்காய் தான் அறுவடை பண்ணலை. அதனால் சொல்லிட்டு பூசணிக்காய் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரங்கிக்காய் பிஞ்சு வச்சு வச்சு கருகி போகுது. அதுக்கு வந்துட்டு ஈரப்பதம் இருக்கக்கூடாதான். ஆனாலும் இங்கே வந்து லைட்டாக வந்து தண்ணி லைட்டாக அப்படி இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தது வந்து ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா, அதனால் பரங்கி பிஞ்சு மட்டும் காஞ்சி காஞ்சி போகுது. இன்றைக்கி நான் பறிச்ச பாருங்க ஏகப்பட்ட வெண்டைக்காங்க. என்னால் மழையில் சரியாக வீடியோ கூட எடுக்க முடியல. இருந்தாலும் உங்கள்கிட்ட ஒரு சில பார்வைக்கு கொஞ்சம் வச்சுக்கிருக்கேன், அவ்வளோதான். நாங்கள் பந்தலுக்கு அடியில் வச்சு, அதாவது அந்த பீக்கன் செடி பந்தலுக்கு அடியில் வச்சு நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய காய் பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குல்ல. இதை பற்றி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.